பள்ளிக்கல்வித்துறையிலிருந்து ஒரு சுற்றறிக்கை எல்லா பள்ளிகளுக்குமே அனுப்பியிருக்கிறார்கள். பள்ளி நிகழ்ச்சிகளில் சாதி சங்கம் அது சார்ந்த கட்சிகளுடைய அடையாளங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன்னா சில வாரங்களுக்கு முன்பு ஒரு ஸ்கூலுடைய ஃபங்க்ஷனில் பாமகவுடைய அந்த கட்சி கொடியுடைய கலர்லேயே துண்டு போட்டுட்டு சாதியை பெருமைப்படுத்துகிற மாதிரியான ஒரு பாடலுக்கு மாணவர்கள் நடனம் ஆடினார்கள். அது தொடர்பான வீடியோக்கள் வைரலானது. அதை ஒட்டி இந்த மாதிரியான ஒரு சுற்றறிக்கை வந்திருக்கிறது. உண்மையிலேயே இது வரவேற்கத்தக்க ஒன்று. ஏன்னா ஏற்கனவே வந்து கையில் வந்து இந்த ஜாதி கயிறு கட்டுறது, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு கலர், அது எப்படி அந்த கலர் வந்து ஒதுக்குனாங்கன்னு தெரியல, அதில் அந்த இதில் பொட்டு வச்சுட்டு அலைகிறது, இதெல்லாமே கூட தென் மாவட்டங்களில் வந்து மாணவர்களிடையே சாதிய ரீதியிலான வேறுபாடுகளையும் வன்முறையும் ஏற்படுத்துவதற்கு காரணமாக இருப்பதனால அந்த சாதி கயிறுகளெல்லாம் அகற்ற வேண்டும் என்று சொல்லி நீதிபதி சந்துரு அவர்களின் தலைமையிலான ஒரு அறிக்கை சொன்னது. அப்போ Bjp அந்த சாதி பொட்டை அழிக்கணுங்கிறத ஒட்டுமொத்தமாக இந்துக்களுடைய பொட்டையை அழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஹெச்ராஜா மாதிரியான ஆட்கள் எல்லாம் ஒரு பிரச்சாரத்தை செய்தார்கள். அவங்க வழக்கமாக அதுதான் செய்வாங்க, ஜாதியை நிலைநிறுத்துவது என்பதுதான் அவருடைய விருப்பம். அப்படிங்கிறதுனால உண்மையிலேயே ஒரு சமத்துவ எண்ணம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் இத்தகைய வேறுபாடு காட்டக்கூடிய அடையாளங்கள் பள்ளிகளிலிருந்து அகற்றப்பட வேண்டும். ஏன்னா யூனிஃபார்ம்ங்கிறதே எல்லா மாணவர்களும் ஏழை பணக்காரர்கள் சாதிய ரீதியிலான வேறுபாடுகள் இதெல்லாம் தாண்டி எல்லாரும் ஒன்று அப்படிங்கிறதுக்காக அந்த யூனிஃபார்ம் சீருடை என்பதை கொண்டு வரப்பட்டது. அப்படிங்கிற அடிப்படையில் இந்த சுற்றறிக்கை என்பதுமே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு சுற்றறிக்கை தான்.
அதான் அந்த பையன் வந்து பாமக துண்டை போட்டுக்கிட்டு ஏதோ வீரப்பன் பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடி இருக்கான் போல ஸ்கூல்ல. அதுக்கு தான் கடுமையாக கண்டனம் தெரிவிச்சு இது மாதிரியான சம்பவங்கள் இனி அரசு பள்ளிகளில் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அரசு சுற்றறிக்கை அமைச்சிருக்கு. இப்படியான சம்பவங்களோட கிராஸ் ரூட்டை எடுத்து பார்த்தோம்னாக்கா தமிழ்நாட்டில் ஒரு 4-5 கட்சிகள் மட்டும்தான் அதோட பின்னணியில் இருப்பாங்க. அதில் வட மாவட்டங்களில் வந்து முக்கியமான கட்சி பாமக. அவர் வந்து அவ்வளோ பெரிய ஓட் பேங்க் வச்சிருக்காரு, ஜாதியை சேர்ந்தவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் அதை உருப்படியாக அதை பயன்படுத்தி ஏதோ ஒரு மக்கள் திரளை ஏற்படுத்தி ஒரு போராட்டம் பண்ணுறது, ஒரு நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. அன்புமணி ராமதாஸோட வீடியோ ஒன்று நேரத்துலாம் வந்துச்சு, டேபிள் டென்னிஸ் விளாட்றாரு அந்த ECR வீட்டில். இந்த பக்கம் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஸ்கூல் படிக்கிற பசங்க வந்து அந்த கட்சி துண்டை போட்டுக்கிட்டு அடாவடி பண்ணுறது, பல சீரழிவுகளை வந்து பாமக ஏற்படுத்தியிருக்கு. அதில் ஒன்று வந்து இந்த கிறிஸ்டோபர் நோலன் வந்து தமிழ் சினிமாவுக்கு கொடுத்துச்சு. அவரோட படமெல்லாம் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ண அந்த பாமக பசங்க வந்து ஆணவ கொலைக்கு ஆதரவாக பப்ளிக் பைட்லேயே பேசுனதெல்லாம் நம்ம கேட்டோம். நேற்று தான் அந்த பல்லடம் ஆணவ கொலையை பற்றி பேசினோம். அந்த சம்பவத்தோடு சேர்ந்து இந்த வீடியோவும் வந்துச்சு. அந்த பாமக ஆதரவு பெற்ற இயக்குனரோட படத்தை பார்த்துட்டு வாசலில் வந்து நின்றுக்கிட்டு என் தங்கச்சியாகவே இருந்தாலும் நான் கொல்லுவேன் அப்படின்ட்டு விவராசமாக பேசினாங்க. இது எல்லாமே அந்த குறிப்பிட்ட ஒரு கட்சி, இயக்கங்கள், அமைப்புகள் வந்து இப்படி கடைநிலையில் இருக்கிற மக்களை வந்து ஜாதிய ரீதியாக தூண்டி அதுக்கான செயல்பாடுகளை ஊக்குவிச்சு அப்படியே பயன்படுத்திட்டு இருக்காங்க. இயக்கங்கள், கட்சிகள் திருந்தணும், அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படணும்.